ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அரை நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் சி நிறையா இருக்குது. இது சர்க்கரை பாவில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கப் நெல்லிக்காய் எடுத்துருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இந்த காம்பெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அரை கப் சர்க்கரை போட்டுக்கலாம். தண்ணியெலாம் ஒன்றும் ஆட் பண்ண வேணாம், சர்க்கரையை அப்படியே போட்டுக்கலாம். இதுவே தண்ணி விடும். சர்க்கரையும் இந்த நெல்லிக்காயும் சேர்ந்து தண்ணி விடும் இதுலேயே. சர்க்கரை பாவுலேயே நெல்லிக்காயும் வெந்துடும். இதை அப்படியே நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு கூட கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை நிறுத்தி விட்டுடலாம். இந்த பாகும் நல்லா இதோட நல்லா கலந்துருச்சு. இந்த பாகை சாப்பிட்டீங்கனாலும் நல்லா டேஸ்ட்.
இந்த பாகோடு இருக்க நெல்லிக்காயை ஒரு பாட்டிலில் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.